மாதம் ஏன் திருப்பதி பெருமாளுக்கு உரியதுன்னு பார்ப்போம். திருப்பதி பெருமாள் சீனிவாசன் தன்னை ஒரு சனிக்கிழமை தான் வெளிப்படுத்தி கொண்டார். அந்த மலையில் பீமன்னு ஒரு குயவன் இருந்தான். அவன் அன்றாட மண்பாண்டம் செய்து செய்கிறது தான் தொழில். அவனுக்கு போய் பெருமாளை சேவிக்க நேரம் கிடையாது. அதனால் அவன் ஒரு சிலை செய்து அன்றாடம் மீந்தும் மண்ணில் பூக்கள் செய்து அதை போட்டு வழிபடுவான். தொண்டைமான் தான் ப ஆண்டு கொண்டிருக்கிறார் திருப்பதியை. அவர் சுவாமிக்கு தங்கத்தாலும் வெள்ளியாலும் பூக்களால் அர்ச்சித்து அர்ச்சனை செய்கிறார். இடையிடையே மண் பூக்கள் வந்து விழுகிறது. அவருக்கு ஒரே ஆச்சரியம், கோவிலில் போய் பார்த்தாலும் சுவாமியின் முன்னால் மண் பூக்கள் இருக்கின்றது. என்ன என்று பார்த்தபோது இரவிலே க பெருமாள் தோன்றி, என்னை மிகவும் பக்தியுடன் பீமன் என்ற குயவன் வழிபாடு செய்கிறான், அந்த பூக்களே அந்த மண் பூக்கள்னு சொன்னவொடனே அவனை தேடிட்டு இவர் போகிறார். போய் பார்த்தா அவனுடைய பக்தியில் இவர் ரொம்ப பிரமிச்சு போகிறார். இவரும் தொண்டைமான் மன்னரும் பெருமாளும் ஒரே நேரம் அவருக்கு காட்சி தர அந்த பீமன்கிற குயவன் அன்னைக்கே வைகுந்தம் போகிறான். இது ஒரு சனிக்கிழமை நடந்தது. அதனால தான் பெருமாளுக்கு, திருப்பதி பெருமாளுக்கு சனிக்கிழமை மிக மிக உகந்த நாளாக போற்றப்படுகிறது. அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை. வேங்கடேசாய வித்மகே நிரஞ்சனாய தீமகி தன்னோ சீனிவாச பிரச்சோதயாத். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா, நின் கோயிலின் வாசலில் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே.